அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அன்போடு கூட நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலே நாம் தேவனை துதிக்கப் போகிறோம். இந்த உலகத்திலே யாருமே நம்மளை பார்க்கவே இல்லை, என்னை பார்க்கறதுக்கு யாருமே இல்லை, நான் தனித்து விடப்பட்ட ஒரு மனுஷனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் நீங்கள் உணர்றீங்கன்னா, நான் சொல்கிறேன், வேதவசனம் சொல்லுகிறது, அவர் நம்மளை காண்கிற தேவன், நம்மளை காண்கிற தேவன், நம்மளை கைவிடாமல் நம்மளை காக்கிற தேவனாக இருக்கிறார். அந்த தேவனை நம்ம எல்லாரும் சேர்ந்து பாடி அப்படியே உயர்த்துவோம். என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, ஆராய்ந்து அறிந்திருக்கின்றே, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றே, ஆராய்ந்து அறிந்திருக்கின்றே, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றே. நான் அமர்வதும் நான் எழுவதும், நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றே, என்னை நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றே. என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றே. எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றே. நடந்தாலும் படுத்தாலும், நான் நடந்தாலும் படுத்தாலும் அப்பா நீர் அறிந்திருக்கின்றே, ஐயா அப்பா நீர் அறிந்திருக்கின்றே. என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீ, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றே. ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீ, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றே. நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றே. ஐயா, நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றே. எங்களை முழுவதுமாக காண்கிற தேவன், எங்களை முற்றிலுமாய் காக்கிற தேவன், எங்களை சூழ்ந்து நிற்கிற தேவன், எங்களை சிறகுகளினாலே மூடி காக்கிற கிருபைக்காக நன்றி. தொடர்ந்து கூட இருந்து நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்கிறேன். கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில், நீர் ஏழைக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். அன்பு தேவ பிள்ளைகளே, வாசித்த இந்த வேத வசனம் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வேத வசனமாக இருக்கிறது. ஆண்டவராகிய தேவன் நமக்கு எப்படி இருக்கிறார் என்றால், கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல இருக்கிறார். சில கொடுமையான மனிதர்கள், சில துன்மார்க்கமான மனிதர்கள், இரக்கமற்ற, தயவில்லாமல், அன்பில்லாமல், மனுஷ பண்பே அறியாத சில கொடூரமான மனிதர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. அவங்க மற்றவர்களுடைய வேதனையை புரிந்து கொள்ள மாட்டாங்க. அவங்க மற்றவர்களுடைய கவலையை அறிந்து கொள்ள மாட்டாங்க. மற்றவங்களுடைய துன்பத்தை குறித்து, வேதனையை குறித்து, தவிப்பை குறித்து அவங்களுக்கு கலக்கம் இல்லை, கவலை இல்லை. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஏழைகளை ஒடுக்குறாங்க. ஏழைகளை ஒடுக்குறாங்க. கர்த்தர் எப்பவுமே ஏழைகள் மேலே கரிசனை உள்ள ஒரு தேவனாக இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏழைகள் எங்கெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் தேவன் அவர்கள் மேலே இரக்கம் வச்சு அவங்களுக்கு அவர் தயவு பாராட்டுவார். ஒரு மனுஷன் ஏழையை ஒடுக்கிறாம்னா கர்த்தர் சொல்கிறாரு, நீர் ஏழைக்கு பலனாக இருக்கிறேன். அந்த ஏழைகள் தேவனை நோக்கி கூப்பிட்டாங்கன்னா அந்த கொடூரமான மனிதர்களுடைய சீரல் இருக்கு பாருங்க, அதை கர்த்தர் ஒடுக்கி போடுவார்.
ஒரு ஏழையினுடைய கூப்பிடுதலுக்கு தேவன் இறங்குவார். ஏழைக்கு அவர் பலன், நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடன், பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்க நிழலுமாய் இருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் யாரோ சில கொடுமையான மனிதர்களாலே கொடுமை அனுபவித்து கொண்டிருக்கலாம், தீங்கு அனுபவித்து கொண்டு உங்களுக்கு அவங்கள ஏற்று நிற்க முடியலை. நீங்கள் ஒரு ஏழையாக இருக்கிறீங்க, படிக்காதவங்க, கல்வி இல்லை, ஏற்று பேச பலன் இல்லை, உங்களுக்கு ஆதரவாக ஒரு வார்த்தை கூட சொல்வதற்கு ஆள் இல்லை. அவங்க வசதி உள்ளவங்களையும் செல்வந்தர்களையும் சார்ந்து நிற்கிற மக்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் எனக்கு நீதி இல்லையா, நியாயம் இல்லையா அப்படின்னு நீங்கள் நிற்கிறீங்கன்னா, இன்னைக்கு முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே இந்த கொடூரமானவருடைய சீறல் என் மதிலின் மேலே மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல எனக்கு விரோதமாக இருக்கிறாங்க, எனக்கு நீங்கள் நீதியும் நியாயமும் செய்யுங்க ஆண்டவரே அப்படின்னு இன்னைக்கு கேட்டீங்கன்னா, கர்த்தர் ஏழைகளின் மேல் இரக்கம் கொண்டு மனமிறங்கி உங்களுக்கு அவர் நீதி செய்வார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நீதிமொழிகளின் புஸ்தகம் 19:17 சொல்லப்பட்டிருக்கு, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கே கடன் கொடுக்கிறான். ஒரு மனுஷன் ஏழைக்கு உதவி செஞ்சா அவன் கர்த்தருக்கு கொடுத்ததாக ஆண்டவர் நினைக்கிறார்னா, அப்போ அந்த ஏழைகள் மேலே ஆண்டவர் எப்படிப்பட்டவராக ஸ்தோத்திரம் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த சங்கீதம் 82:3 படித்து பாருங்கள். ஏழைக்கும் திக்கற்ற பிள்ளைக்கும் நியாயம் செய்து சிறுமைப்பட்டவனுக்கும் திக்கற்றவனுக்கும் நீதி செய்யுங்கள். நான் சொல்கிறேன், உங்களை சுற்றில யாராவது ஏழைகள் இருக்கிறாங்கன்னா அவங்கள ஒடுக்காதீங்க, அவங்கள அநியாயமாக நடத்தாதீங்க, அவங்க சொத்துக்களை அபகரிக்கணும்னு நினைக்காதீங்க. உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்காது. அப்படிப்பட்டவங்க மேன்மை அடைய மாட்டாங்க. கட்டாயம் அவங்களுக்கு அவங்கள்ட்ட ஆண்டவர் கேட்பார், பதில் கேட்பார். அப்படிப்பட்டவங்க தப்ப முடியாது. ஏழையை ஒடுக்கி ஏழைக்கு நியாயம் செய்யாமல், திக்கற்றவங்களுக்கு நியாயம் செய்யாமல், சிறுமைப்பட்டவங்களுக்கும் திக்கற்றவங்களுக்கும் நீதி செய்யாதவங்க ஆசீர்வாதமாக இருந்ததாக சரித்திரம் இல்லை. ஒருவேளை மனுஷர்கள் நீதி செய்யாமல் போகலாம், கர்த்தர் அவங்களுக்காக பட்சமாக நின்று செயல்படுவார். அதனால் ஏழைகளை ஒடுக்காமல் அவங்களுக்கு நியாயம் செஞ்சு முடிந்தால் அந்த ஏழைகளுக்கு நீங்கள் உதவி செய்வீங்கன்னா அது உங்களுக்கும் உங்கள் சந்ததிகளுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும். உங்கள் பிள்ளைகள் ஏழைகளுக்கு இறங்குகிறவர்களாக அவங்களுக்கு சின்ன வயதில் கற்றுக் கொடுங்க. நீங்களும் ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க. சபையில் திக்கற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. கணவனை இழந்து போய் திக்கற்று போயிருக்கிறாங்க, அவங்க பிள்ளைகளுடைய திருமணத்துக்கு உதவி செய்யுங்க.
வழியோரத்தில், வழி அருகில் ஏழைகளாக குடிசை வீடு போட்டு தங்கி இருக்கிற மக்களை கண்டால் அவங்களுக்கு உதவி செய்யுங்க. நம்ம செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நம்ம சபையாக சேர்ந்து அதை செய்யணும், தனியாக செய்யணும். ஏழை எளியவங்களை ஆதரிக்கிறவங்க ஆசீர்வதிக்கப்படுவாங்க. ஜெபிப்போமா? ஆண்டவரே, ஏழைகளுக்கு நீங்கள் ஆதரவாக இருக்கிறீங்க, ஏழைகளின் மேலே கரிசனையாக இருக்கிறீங்க, ஏழைகள், திக்கற்றவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் மேலே ஆமென் நீங்கள் வச்சிருக்கிற அந்த அன்பு மாறாததாக இருக்கிறது. அந்த ஏழைகளை ஆண்டவரே நீங்கள் சந்திக்கும்படியாய் ஆதரிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுக்கும் ஏழைகளை கண்டு இறங்குகிற இருதயத்தை தாங்கப்பா, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.